வணக்கம் dpk talks. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நான்கு வருடமாக வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற serial தான் anbe vaa serial. ஆயிரம் எபிசோடுகள் கடந்த இந்த serial இன்னைக்கு climax ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. இந்த serial இப்போது முடிவடைகிறதுக்கான முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது இந்த சீரியலோட டிஆர்பி குறைஞ்சது தான். ஆரம்பத்தில் நம்பர் ஒன் டிஆர்பியாக anbe vaa serial ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் varun Bhumika ஜோடி தான். இவங்களை வருமிக்கான்னு சொல்லி ஃபேன்ஸை ரொம்ப செல்லமாக அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பூமிகா அவங்க மறைந்த மாதிரி காமிச்சு டெல்னா டேவிஸ் அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதுக்கப்புறம் varun அவங்களுக்கு ஜோடியாக கண்மணி ரோலில் ஸ்ரீகோபிகா அவங்க லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் anbe vaa serial time சேஞ்சஸும் அடிக்கடி மாறி மாறி வந்துட்டு இருந்தது. இதனால தான் இப்போது இந்த serial கடைசி நாள் ஷூட்டிங் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. ஆயிரம் நாள் வெற்றிகரமாக ஓடின இந்த serial இப்போது முடிவுக்கு வந்திருக்குது. anbe vaa சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk டாக்ஸ்க்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.